கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே. Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தஞ்சை பெரிய கோவில், ராஜராஜ ஈஸ்வரம், தஞ்சை பெருவுடையார் கோவில், பிரகதீஸ்வரம் அப்படின்னு பல பேர்களில் நம்ம கோவிலை வந்து சொல்கிறோம். அந்த பிரம்மாண்டமான ஒரு 1000 ஆண்டு காலமாக நிற்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான கோயில் பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பல பேர் அங்கே போய் நேரடியாக நம்ம பார்த்துருப்போம். இருந்தாலுமே இன்னைக்கு தேதிக்கு நம்மளுடைய அசஸில் இல்லாத ஒரு விஷயம் அந்த கோயிலில் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப காலம் ஆவணப்படுத்தப்படாமலே இருந்தது. இந்த ஓவியங்களை பற்றித்தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் யார் அப்படின்னு சொன்னால், இந்த சோழர் கால ஓவியங்கள், அதாவது பிரகதீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய சோழர் கால ஓவியங்களை முழுவதுமாக டிஜிட்டல் முறையில் கேமராவில் வந்து பதிவு செய்து இதை எல்லாமே வந்து ஒவ்வொரு ஓவியத்தையும் பற்றி டீட்டெயிலாக எழுதி புத்தகமாக ஆவணப்படுத்தி வெளியிட்டவர் தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறையின் தொல்லியல் கண்காணிப்பாளராக இருந்து ஓய்வு பெற்ற திரு PS Sriraman அவர்கள். அவர்கள்தான் நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல இருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கங்கள். வணக்கம். இப்போ ஐயா, இது ஒரு பெரிய ஒர்க் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா அந்த சோழர் கால ஓவியங்கள் அப்படின்னு சொல்லும்போதே இது வந்து ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஓவியங்கள், சிற்பங்கள் மாதிரி கிடையாது. ஓவியங்கள் பொறுத்த வரைக்கும் அதனுடைய காலம்ங்கிறது ரொம்ப ஒரு குறைவான ஒரு காலம்னு சொல்லலாம். ரொம்ப சிதைஞ்சு போயிடும் கூட. அந்த இடத்துல நின்று வரைகிறதே பெரிய ஒரு கஷ்டமான ஒரு ஒர்க்கு. இதை வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒர்க்கு. அந்த வகையில் நீங்கள் வெளியிட்ட இந்த நூல் சோழா மியூரல்ஸ் அப்படிங்கிறது ஒரு தமிழக வரலாற்றில் ஒரு முக்கியமான நூல் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? தமிழக கலை வரலாற்றில் குறிப்பாக. அப்படி பார்க்கும்போது இந்த நூலை நீங்கள் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்ககிட்ட சில கேள்விகள் வந்து இருக்குது. முக்கியமாக என்னென்னா, இப்போ சோழர் ஓவியங்கள் அப்படின்னு சொல்லும்போது தமிழக கலை வரலாற்றில் இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இதை ஏன் வந்து நம்ம பெருசாக பேச வேண்டியிருக்கு, காரணத்தை பற்றி நீங்கள் சொல்லணும்.
ஒரு மனிதனுடைய கற்பனையில் வந்து முக்கியமான ஒரு பரிணாம வளர்ச்சி, கற்பனையினுடைய பரிணாம வளர்ச்சியின் முக்கியமான ஒரு காலகட்டம் வந்து ஓவியங்கள் வரைதல். வரைபடம், ஓவியம் என்று நம்ம இதை பிரித்து பார்க்கலாம். வரைபடம் அப்படிங்கிறது ஒரு டிராயிங், அதாவது ஒரு ஏதோ ஒன்றத்தை பார்க்குறாங்க, ஒரு யானையை பார்க்குறாங்க, சிங்கத்தை பார்க்குறாங்க, மாட்டை பார்க்குறாங்க, அதை போடுறது. ஓவியம் அப்படிங்கிறது வந்து இதையெல்லாம் தொகுத்து அதில் ஒரு கருப்பொருளை வைத்து தீட்டுதல். அது மாதிரி நம்ம இந்திய கலை வரலாறுகளை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சிந்து சமவெளி நாகரிகத்தில் நமக்கு வந்து இரண்டு சிறிய பானைகள் கிடைத்திருக்கின்றன. இந்த பானை மீது பழைய பஞ்சதந்திர கதைகளான இந்த மான், காகம் அந்த நீர் பருகும் ஒரு காட்சி வரைபடமாக தீட்டப்பட்டுள்ளது.
ஓகே.
இதை தவிர பல்வேறு பாறைகளில் வந்து வரைபடங்கள் நிறைய தீட்டப்பட்டிருக்கின்றன.
ஒரு கருவை கொண்டு ஓவியம் அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 2500 ஆண்டுகளாக
வழக்கத்தில்
வழக்கத்தில் வருகிறது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்ககால இலக்கியங்களிலேயே உங்களுக்கு வந்து ஓவியங்களை பற்றிய மிகச் சிறப்பான குறிப்புகள் வந்து நமக்கு கிடைக்கிறது.
குறிப்புகள்
இதில் ஒரு முக்கியமான ஒரு குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, பரிபாடலில் வந்து திருப்பரங்குன்றம் மலையை பற்றி கூறும்பொழுது அங்கே வந்து ஒரு எழுத்துநிலை மண்டபம் ஒன்று இருந்தது. அந்த எழுத்துநிலை மண்டபத்தில் ஓவியங்கள் இருந்தது. அந்த ஓவியங்களில் வந்து அந்த ஓவியத்தை பார்க்க சென்ற தலைவன் தலைவியவரும் அதை பற்றி விவாதிக்கிறார்கள். இல்லை ரதி, இது ரதியா காமனா, இல்லை இது வந்து இந்திரன் பூஜை செய்வதா, அது அகலிகை கதையா என்று இது அதாவது கருப்பொருளோட ஓவியங்கள் தீட்டி இருக்கிறார்கள். இதை தவிர மணிமேகலை சிலப்பதிகாரங்களில் கூட உங்களுக்கு வந்து விண்மீன்களை ஓவியங்களாக தீட்டியதாக நமக்கு வந்து குறிப்புகள் வருகின்றது.
குறிப்புகள்,
இதை விட இன்னும் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு சில குறிப்புகளில் வந்து ஒரு பெரிய ஒரு அரண்மனை இருந்ததாகவும், அரண்மனை மீது சுதை இருந்ததாகவும், சுதை மீது ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்ததாகவும், அந்த வீதிகளிலே சென்ற தேர்களிலிருந்து புறப்பட்ட தூசிகளினாலும் மாசுகளினாலும் அந்த ஓவியங்கள் சிதைகின்றதாகவும் ஒரு சில குறிப்புகள் இருக்குது. மிக முன்னிருந்து பார்த்தா சித்திரமாடத்தை துஞ்சிய பாண்டியன் நெடுஞ்செழி என்று நமக்கு ஒரு அரசனே இருந்தது. சித்திரமாடம் என்று சித்திரங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மாளிகை இருந்ததாகவும் நம்மிடம் குறிப்புகள் இருக்கின்றன. ஆகவே ஓவியம் அப்படி என்பது மனிதன் எப்பொழுது தனது கற்பனையை வந்து வரைபடமாக ஒரு தீட்ட ஆரம்பித்தானோ அந்த காலத்திலிருந்தே தொன்று தொடுத்து வருகின்றது. சங்க காலங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஓவியங்கள் ஒரு சுவற்றின் மீதோ அல்லது சுவற்றின் மீது பூசி தீட்டியிருக்கலாம், இல்லாத விட்டால் அழியக்கூடிய பொருள்களான மரம், பனை ஓலைகள், இல்லையற்ற அந்த துணி, அதன் மீது அவர்கள் தீட்டியிருப்பார்கள்.
மரம்,
அவைகளாம் அழிந்து விட்டன. சுவர் மீது தீட்டப்பட்ட ஓவியங்கள், சுவர்கள் நன்றாக இருந்ததால் அதன் மீது ஓட்டப்பட்ட ஓவியங்களும் நமக்கு வந்து கிடைக்கின்றன. சங்ககால கட்டிடங்கள் நம்மிடம் இல்லை. நமக்கு கிடைத்த தமிழகத்திலே கிடைத்த மிக மிக பழமையான கட்டிடங்கள் என்று கூறினால் பல்லவர் கால குடைவரை கோயில்களும் பல்லவர் கால கட்டுமான கோயில்களும் தான்.
ஆமாம்,
இப்பொழுது பலவர கால குடைவரை கோயில்கள் எல்லாம் ஓவியங்களால் அழகுபடுத்தப்பட்டிருந்தது. அங்கங்கே அங்கொன்று இங்கொன்றுமாக சிறு சிறு சிதைவுகளை நமக்கு கிடைக்கின்றன. மிக முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயில்களில் நமக்கு வந்து மிக அதிக அளவு சுவரோவியங்கள் கிடைக்கின்றன. அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, வழக்கமாகவே ஒரு கோவில்களை சுவரோவியத்தால் அழகுபடுத்தி இருக்கலாம். இரண்டாவது, கைலாசநாதர் கோயில் பொறுத்த வரைக்கும் அது வந்து மிக மிக எளிதில் அழியக்கூடிய மணற்கற்களால், இந்த சாண்ட்ஸ்டோன் சொல்லுவோம், அதெல்லாம் கட்டப்பட்டிருப்பதால் அங்கே எங்கெங்கே சிற்பங்கள் இருக்கோ சிற்பங்களை வந்து ஒரு வண்ணங்கள் தீட்டி அழகுறச் செய்திருக்கலாம். இது வந்து ஒரு அதை வந்து ப்ரிசர்வேட்டிவ் எஃபர்ட், அதாவது அது பாதுகாக்கும் முறையாகவும் இது செய்திருக்கலாம்.
ஆனால் அங்கு சென்று பார்த்தோமானால் பலவித அடுக்குகளில் நமக்கு வந்து ஓவியங்கள் கிடைக்கின்றன.
ஓ
கீழே இருக்கும் ஓவியங்கள் பல காலத்தை எடுத்துக்கொண்டால், மேல் இருக்கும் ஓவியங்கள் பல காலங்களாக தீட்டு, அதாவது அழிய அழிய அதை வந்து மீண்டும் புதுப்பித்திருக்கிறார்கள்.
ஓ
அவற்றில் ஒரு சில சோழகால ஓவியங்களாகவும் இருக்கக்கூடும். ஆனால் முழுமையாக நம்ம சோழகால ஓவியங்கள் எங்கு கிடைக்கிறது என்றால் தஞ்சை பெரிய கோவிலில் கிடைக்கிறது.
ஓஹோ.
தஞ்சை பெரிய
வேற எந்த இடங்கள்லையும் சோழர் ஓவியங்கள் கிடைக்கலையா?
ஓரிரு இடங்கள் இருந்து இருக்கின்றன. நார்த்தாமலையில் ஒரு இரண்டு ஓவியங்கள் இருக்கின்றன. ஆனால் அவர்கள் வந்து ஒரு இறைவனின் விஷ்ணுவின் ஒரு படத்தை தீட்டி இருக்கிறார்களே தவிர மற்றபடி ஒரு ஒரு கருப்பொருளுடன் கூட்டப்பட்ட ஓவியங்கள் என்று அங்கு எதுவும் இல்லை.
அதாவது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, சோழர் கால ஓவியங்கள் பல இருந்திருக்கு அந்த காலகட்டத்தில். இன்றைக்கி நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய குறிப்பாக அந்த 3 ஓவியங்கள் நம்ம சொல்லலாம். இப்படி சோழர் கால ஓவியங்கள் பற்றி சொல்லும்போது எந்த ஓவியமாக இருந்தாலும் குறிப்பாக அதுக்கு ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கும். உதாரணமாக அஜந்தா எல்லோரால நம்ம ஓவியங்கள் பார்க்க முடியுது. அதனுடைய தாக்கம் ஏதாவது தமிழ்நாட்டில் உண்டா? ஏன்னா சித்தன்னா வாசலில் கூட இந்த மாதிரி ஓவியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் அந்த அஜந்தா எல்லோரா ஓவியங்களுக்கும் சோழர் ஓவியங்கள் தொடர்பு உண்டா?
இல்லை இல்லை, எவ்வாறு நமது நாட்டில் வந்து ஒரு கட்டிடக்கலை ஒரு பாரம்பரியமாக பழக்கத்தில் இருந்தது, எவ்வாறு சிற்ப சாஸ்திரங்கள் பழக்கத்தில் இருந்ததோ அதுபோல் ஓவியமும் இருந்தது. ஓவியமும் எல்லா நுண்கலைகளிலும் ஒரு முக்கியமான ஒரு நுண்கலையாக இருந்தது. இந்த மணிமேகலை நமக்கு வந்து ஒரு ஓவியச் நூல் இருந்ததாக ஒரு குறிப்பே இருக்கிறது. அதாவது ஓவியத்திற்கென்று தனியாக ஒரு நூல் இருந்ததாக நமக்கு அது கிடைக்கவில்லை நமக்கு.
ஓஹோ. ம்.
ஆகவே வந்து எவ்வாறு நமக்கு வந்து சிற்ப சாஸ்திரங்கள், வாஸ்து சாஸ்திரங்கள், அது மாதிரி கட்டிடக்கலைக்கு உண்டான ஒரு நூல்களெல்லாம் இருந்ததோ அதே போல் ஓவியத்திற்கும் நூல்கள் இருந்தன.
ரைட்.
நமக்கு இந்த ஓவியத்திற்காக கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான நூல் இந்த விஷ்ணு தர்மோத்தர புராணத்தில் இருக்கக்கூடிய சித்திரசூத்திரம் என்ற ஒரு பகுதி.
ம்.
ஸோ ஓவியங்கள் வந்து நமக்கு வந்து எப்போதுமே வந்து மற்ற கலைகளுக்கு நிகராகவே அதை வந்து போற்றி அதை உபயோகித்து வந்திருக்கிறார்கள்.
போற்றி இருந்திருக்காங்க.
எல்லா கட்டிடங்களும், பெரிய பெரிய கட்டிடங்களும் வண்ணங்களாலும் ஓவியங்களாலும் பொலிவு பெறச் செய்யப்பட்டுள்ளன. ஏன்னா ஓவியங்கள் வந்து வெறும் அரசர்கள் மட்டுமே அதை வந்து உபயோகப்படுவதில்லை. நீங்கள் பார்க்கலாம், வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆதிவாசிகள் என்று சொல்லக்கூடிய பழங்குடி மக்கள் எல்லாம் கூட தங்களது வீடுகளை வந்து ஓவியங்களால் வந்து அழகு செய்கிறார்.
ஆமாம்,
இன்றும் அந்த ஒரு பழக்க வழக்கங்கள் அந்த நாட்டில் இருக்கின்றன.
இருக்கு.
ஆகவே ஓவியமும் மிக முக்கியமான ஒரு கலையாகவே இருந்திருக்கின்ற அந்த ஒரு கலை வந்து நமது இந்திய கலை வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்காக. ஆனால் நமக்கு கிடைப்பதில்லை. அது ஒரு முக்கியமான ஒரு இது.
அதாவது சீக்கிரமாக அழிஞ்சு போகக்கூடிய.
அழியக்கூடிய பொருள்கள் மீது அவர்கள் வரைந்ததினால் அது அழிந்து விட்டன. அழியாத இருக்கக்கூடிய ஒரே ஒரு வந்து சுவரோவியங்கள். சுவரோவியங்கள் அங்கே நமக்கு நீங்கள் அந்த அஜந்தாவை பற்றி கேட்டுக்க, அஜந்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கு 2200 வருடங்களுக்கு முன்பிலிருந்தே அங்கே வந்து ஓவியங்களை தீட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
ஆனால் அஜந்தா ஓவியங்களுக்கும் பிற்கால இந்த சோழர்கள் ஓவியங்களுக்கும் அந்த டெக்னிக் சொல்லக்கூடிய ஓவியங்களை வரையும் முறையில் வந்து மிக வித்தியாசங்கள், வேறுபாடு, அடிப்படை வேறுபாடுகளே இருக்கின்றன.
வேறுபாடு இருக்கு. ஓ, இருக்கு.
பட் ஆனால் அது இருக்கக்கூடிய அழகுணர்ச்சி, மெய்யியல் இது வந்து அது வந்து வந்து அஜந்தாவிலிருந்து அப்படியே தொடர்ச்சியாக வந்து கொண்டன. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து சோழர் காலம், பிற்கால சோழர் காலம் வரைக்கும் அந்த ஒரு இந்தியனுடைய கிளாசிக்கல் ட்ரெடிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிளாசிக்கல் ட்ரெடிஷன் தொடர்ந்து கொண்டு வந்திருக்கிறது. பிற்கால நாயக்கர் கால ஓவியங்களிலேயே அந்த கிளாசிக்கல் ட்ரெடிஷனுடைய அந்த ஒரு இது குறைவு, தொய்வு ஏற்பட்டது.
ஆக இந்த ஒரு ஓவியங்களிடையே ஒரு பொது இந்திய தன்மை இருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ இந்தியா முழுவதுமே கலாச்சாரத்தில் இந்திய தன்மை இருந்தது. அது எங்கும் வந்து வேறுபாடு இருக்கவில்லை. எல்லாம் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொண்டு இணைந்து பிணைந்து வளர்ச்சி விட்டன.
அது சோழர் காலத்திலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போது இந்த சோழர் கால ஓவியங்கள் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய இடம் இன்னைக்கு தஞ்சை பெருவுடையார் கோவில், பிரகதீஸ்வரர் கோவில். இங்கே ஃபஸ்ட்டு 1931 கண்டுபிடிக்கப்பட்டதாக படித்தேன், உங்களுடைய நூலில் எழுதியிருந்தேங்க.
ஆமாம்.
அது ரொம்ப பழைய காலம் இல்லையா? அது ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச பின்னாடி டாக்குமெண்ட் பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருந்தது? ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் தான் அதை பண்ணுறீங்க. அந்த அந்த கஷ்டங்கள் எப்படி இருந்தது? அந்த அனுபவங்கள் பற்றி கொஞ்சம் சொல்லணும்.
இப்போ நம்ம வந்து தஞ்சை பெரிய கோயில் அனைவரும் அறிந்தது. கிட்டத்தட்ட 1000 1014 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட அந்த இதுக்கு அதற்குள் செல்வது தேவையில்லை. இந்த கோவிலில் நடுவில் இருக்கும் கருவறையை சுற்றி ஒரு உள்நாழி என்று சொல்லக்கூடிய பிரதட்சிண பதம் என்ற ஒரு சிறு பகுதி இருக்கிறது. அதாவது அந்த கருவறை இருக்கக்கூடிய மூலவரை வந்து பிரதட்சணமாக வரத்துக்காக ஒரு சின்ன ஒரு வழி இருக்குது. ராஜராஜன் அனைவரும் அறிந்தது. ராஜராஜன் ஆவணப்படுத்துவதில் மிகச்சிறந்தவன். மிகச்சிறந்த போராளியாக இருக்கலாம், மிகச்சிறந்த அரசனாக இருக்கலாம், மிகச்சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கலாம். அதெல்லாம் விட முக்கியமான ஒன்று வந்து ஆவணப்படுத்துதல்.
ஓ,
இன்று எப்படி நாம் நம்மளுடைய டைரி எழுதுகிறோமோ அது மாதிரி அனைத்தையும் மிக சிறப்பாக ஆவணப்படுத்தியதில் மிக இந்தியாவிலேயே மிகச்சிறந்த அரசன் என்று சூரியனால் அது ராஜராஜனாகத்தான் இருக்க முடியும்.
அந்த வகையில் நம்ம பெருமைப்படலாம்.
ஆமாம், பெருமைப்படணும். அவருடைய கல்வெட்டுகள் அனைவரும் இருந்த கல்வெட்டுகளை வந்து எப்படி எவ்வளவு மிக துல்லியமாக ஒன்றொன்றையும் ஒன்றொன்றையும் ஆவணப்படுத்தி இருக்கிறார் என்று நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவைகளெல்லாம் ஆல்ரெடி கல்வெட்டுகள் பிரதி எடுக்கப்பட்டு பதிப்பிக்கப்பட்டுள்ளன. அதே போல் தன்னுடைய கோவிலில் ஓவியங்களையும் ஒரு ஆவணப்படுத்தும் முறையாகவே என்பது. அதாவது ஓவியங்களை நீங்கள் அழகுக்காக செய்யலாம்.
ஆ,
அழகுக்காக செய்வதென்றால் கோவிலுடைய வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிற்பங்களையும் அவன் சுதையினால் பூசி அதை பொலிவுறச் செய்திருக்கலாம்.
ஆமாம்.
பிற்காலத்தில் சொன்ன ஐராவதீஸ்வரர், தாராசுரத்தில் இருக்கிற கோயில்கள் அது மாதிரி செய்திருக்கிறார்கள்.
ம்.
நிறைய இடங்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே செய்யவில்லை. இதான் செய்திருந்தாலும் இப்போ அழிந்து விட்டன. ஆனாலும் அந்த மிகவும் பாதுகாக்கப்பட்ட அந்த உள்நாழி சொல்லக்கூடிய பிரதட்சண பதத்தை தேர்ந்தெடுத்து அங்கு தனது ஓவியங்களை மிக பிரம்மாண்டமாக தீட்டியிருக்கிறான். இந்த ஓவியங்கள் இக்கோவிலுக்கு பின் வந்த கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில்களில் இல்லை, நமக்கு கிடைக்கவில்லை.
ஓ,
அது உண்டா ஈவன் எச்சங்கள் கூட இல்லை.
ஆனால் இங்கு இருக்கிறது. ஸோ இதில் வந்து ஒரு உள்நோக்கத்துடனேயே அவன் அந்த இடத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். ஒன்று, தனது காலத்தில் நடந்த சில நிகழ்ச்சிகளை ஆவணப்படுத்தி இருக்க வேண்டும். கிராஃபிக், அதாவது வந்து கல்வெட்டில் எழுதுவதை விட அதில் கிராஃபிக்காக நீங்கள் வந்து ஆவணப்படுத்தலாம்.
ஆமாம்,
அந்த காலத்தில் ஃபோட்டோகிராஃபி இல்லாட்டாலும் this May of ஒரு கிராஃபிக் மெத்தட்.
ரைட்.
இரண்டாவது வந்து அந்த ஓவியங்கள் வந்து வெளியில் வரைந்திருந்தால் ஒருவேளை அழிந்திருக்கும், மிக வேகமாக அழியக்கூடும் என்று அந்த உள்நாழியை மிகவும் மிக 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 பாதுகாக்கப்பட்ட அந்த உள்நாழியை வந்து
ஓவியம் வரைந்த இடமே ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இடம்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம். ஆமாம், ரொம்ப ரொம்ப யோசனை பண்ணி, அதாவது இந்த இடத்துல வந்து அந்த ஓவியங்களுக்கு அதிக அளவில் எந்த எவ்விதமான பாதிப்பும் வராது என்று அறிந்தே அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார்.
பிற்காலத்தில் வர்றவங்க தன்னுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடயே பண்ணியிருக்காரு.
ரெண்டாவது வந்து அந்த உள்நாழிக்குள் வந்து எல்லாருக்குமே அனுமதி இருக்காது, ஒரு சிலருக்கு மட்டுமே அனுமதி இருந்திருக்க வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தது. அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிற்காலத்தில் வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நாயக்கர் காலத்தில் வந்து அந்த சில ஓவியங்கள்லாம் வந்து சிதைந்து போய்விட்டன. ஸோ நாயக்கர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த பழைய சோழர் காலத்து ஓவியங்கள் மீதே தங்களுடைய ஓவியங்களை வரைந்து சென்றிருக்கிறார்கள்.
ரைட்.
ஓகே, இன்றைக்கு இருக்கக்கூடியது சொல்கிறோம்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட 1931ஆம் ஆண்டு வரை அந்த உள்நாழி வந்து எல்லா பகுதியிலுமே அடைக்கப்பட்டிருந்தது. மராட்டிய மன்னர்களால் அல்ல அந்த அந்த கோவிலை பராமரித்தவர்களால் அந்த வழிகள் வந்து அடைக்கப்பட்டு விட்டன. கருவறைக்கு அருகில் இருக்கும் வழியும் அடைக்கப்பட்டது. வெளியிருந்து 3 வழிகள் இருக்கின்றன. அந்த 3 வழிகளுமே வந்து அடைக்கப்பட்டிருக்கு. அதுக்குண்டான படங்களை நீங்கள் பார்க்கலாம், படத்திலே பார்க்கலாம். 1930 திரு கோவிந்தசாமி என்ற அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மிக இளமையான வயதுடைய ஒரு பேராசிரியர், உதவி பேராசிரியர் அப்பொழுது அவர் வந்து இந்த கோவிலுக்கு சென்று பார்க்கிறார். அப்பொழுது அந்த ஏதோ ஒரு வழியினால் அந்த உள்நாழிக்குள்ளே வந்து சென்று பார்க்கிறார். அந்த அப்போ செல்லும்போது அவர்கிட்ட ஒரு பெரிய தீபப்பந்தம் இருந்தது போல இருக்குது. பார்த்துட்டு வந்தார். ஆனால் ஏதோ ஓவியங்கள் இருக்கின்றன அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா 1920களில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பல்லவர் கால ஓவியங்கள் வந்து ஆல்ரெடி ஆவணப்படுத்தப்பட்டு அதை வந்து ஆய்வு செய்யப்பட்டு ஜூபே துப்ரில் இருக்கக்கூடிய ஒரு பிரெஞ்சு இவரால் அது வந்து பதிக்கப்பட்டு விட்டன. ஸோ பல்லவர் காலத்தில் வந்து இந்திய கலைப்பாணியை சார்ந்த அஜந்தா கிட்டத்தட்ட அதற்கு 1870களிலேயே ஆவணப்படுத்தப்பட்டு பதிப்பிக்கப்பட்டு விட்டன. ஸோ அஜந்தா இருப்பது அகில உலகத்துக்குமே தெரியும். அஜந்தாவில் மிக மிக அழகான ஓவியங்கள் இருக்கின்றன என்று அகில உலகத்துக்கே தெரிந்திருந்தது. அதை வந்து பலவிதமான முறைகளில் இருந்து ஆவணப்படுத்தியிருந்தார் அஜந்தா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து கைலாசநாதர் கோவில்களிலும் பல்லவர் காலத்து ஓவியங்கள் இருக்கின்றன என்று தெரிந்துவிட்டது. சோழர்கள் வந்து மிக பெரிய கோயில்களை கட்டியிருக்கிறார்கள், இத்தனை அளவு சிற்பங்களை செய்திருக்கிறார்கள், இவர்களுடைய ஓவியங்கள் இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை.
இவர் 1930களிலிருந்து உள்ளே சென்று பார்க்கும்போது ஏதோ சிலவற்றை பார்த்திருக்கிறார். ஆனால் இவர்கள் சோழர்கள் ஓவியங்களாக இருக்கக்கூடிய அளவு இல்லை என்ற ஒரு மனதிலே பட்டது.
பட்டது.
அதை பற்றி எதுவும் சொல்லலை. மீண்டும் 1931 ஏப்ரல் மாதம் 8-9 தேதிகளில் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, மீண்டும் அந்த உள்நாழிக்குள் சென்று இப்பொழுது வந்து ஒரு பேபி பெட்ரோமேக்ஸ் அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் அதிக அளவில் வெளிச்சம் தரக்கூடிய ஒரு கருவியை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்று பார்க்கிறார்.
வெளிச்சம்
பார்க்கும்பொழுது அவருக்கு அதிக அளவில் தென்பட்டது நாயக்கர் காலத்து ஓவியங்களே தான். நாயக்கர் காலத்து ஓவியங்கள் எல்லா இடத்துலையும் அவர் நாயக்கர் காலத்து ஓவியங்கள் தெரியும். ஆனால் ஆங்காங்கே இந்த நாயக்கர் கால ஓவியங்கள் வந்து சேர்ந்து போயிருந்தன. ஸோ அவருடைய கட்டுரையில் அவர் எழுதிய சில இடங்களில் வந்து கையை வைத்தவுடன் அந்த நாயக்கர் கால ஓவியங்கள் கீழே விழுந்து விட்டன. அவ்வாறு சிதிலமடைந்த ஒரு இடத்தை எடுத்து நான் வந்து அந்த மேலிருக்கும் நாயக்கர் கால ஓவியங்களை எடுத்தவுடன் கீழே சோழகால ஓவியங்கள் தென்பட்டன என்று அவர் குறிப்பிடுகிறார். அதனால் பல்லவர்கள் மட்டுமே வைத்து கொண்டிருந்த அந்த கிளாசிக்கல் ட்ரெடிஷனான ஒரு இது பல்லவர்களும் சித்தன்னவாசலும் ஆல்ரெடி தெரிந்திருந்தது.
பெருமை.
அது வந்து இப்பொழுது சோழர்களுக்கும் கிடைத்துவிட்டது என்று தன்னுடைய கட்டுரையில் குறிப்பிடுகிறார். இந்த கண்டுபிடிப்பை முதலில் அவர் வந்து த ஹிந்து இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி, அப்பொழுது இது ஹிந்து பேப்பர் வந்து வார வாரம் ஒரு இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி என்று ஒன்று வரும், அதில் முதலில் பதிப்பிக்கிறார். முதலில் ஒரு செய்திப்பெட்டியாக 11 ஏப்ரல் 1931 பதிப்பிக்கிறார். மீண்டும் அதை வந்து பெரிய ஒரு கட்டுரையாக அதே இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லியில் பதிப்பிக்கிறார், படங்களுடன், கையால் வரைந்த படங்களுடன், ஃபோட்டோகிராஃபி கிடையாது, கையால் வரைந்த படங்களுடன்.
ஓ,
அதற்கு பின்பு அவருடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் பல்வேறு பருவ இதழ்களில் வருகின்றன. மிக இள வயதிலேயே அவர் வந்து இறந்துவிட்டார். ஸோ 1931 சோழர்கால ஓவியங்கள் சோழர்களும் சுவர் ஓவியங்களை வரைந்திருக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்டன.
மும்பை தெரிஞ்சிருச்சு.
ஆமாம், கிட்டத்தட்ட அது வந்து அவருடைய காலங்களிலே அது வந்து சில முக்கியமான ஒரு ஓவியங்களை வந்து அவர் வந்து அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது.
ஆக இப்படியாகத்தான் முதல் முதல்ல வந்து சோழர் கால ஓவியங்கள் உலகத்துக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சது.
இதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, 1947 இந்த ஓவியங்கள் கிடைத்தவுடன், இந்த ஓவியங்கள் இருக்குன்னு தெரிந்தவுடன், அதுவரை இந்த கோவில் வந்து தஞ்சை மராட்டிய மன்னர்களின் பராமரிப்பில் இருந்தது. பின்பு இந்திய தொல்லியல் துறை அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு 1946-47களில் இந்த முழு கோவிலையும் தங்களது கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்பொழுது திரு பரமசிவம் என்று ஒரு வேதியியல் அறிஞர் இருந்தார். அவர் வந்து இப்போ இந்த மாதிரி சுவரோவியங்களில் மிக சிறந்த வல்லுநர். ஸோ அவரு கூட அவர் வந்து அந்த கோவிலுக்கு வந்து ஒரு சிறப்பு அலுவலராக இந்த ஓவியங்களை வேதியியல் முறையில் சிறப்பாக பராமரிக்க வேண்டும் என்று இந்திய தொல்லியல் துறை அவரை வந்து அங்கு வந்து நியமிக்கிறார்கள். அதுடன் திரு KR Srinivas என்ற மிகப்பெரிய ஒரு அறிஞரையும் வந்து மற்றபடி கட்டிடத்துக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், அந்த கட்டிடத்துக்கு உண்டான தேவையான சீரமைப்புகளை புனரமைப்பு பணிகளை செய்ய வேண்டும் என்று இருவரையும் அங்கு வந்து சிறப்பு அலுவலர்களாக பழிப்பிருந்தார். அப்பொழுது திரு பரமசிவம் அவர்கள் முதன் முதலாக அந்த ஓவியங்களை வேதியியல் முறைப்படி செப்பனிடுகிறார்.
ஓ, ரைட். இப்படித்தான் இந்த பராமரிப்பு ஆரம்பம்.
இப்படி தான். ஆமாம் ஆமாம். பராமரிப்பு 1947இலிருந்து இப்போ இந்திய தொல்லியல் துறையின் பராமரிப்பில் கட்டுப்பாட்டில் இன்றளவும் இருந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. முதலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கிட்டத்தட்ட எல்லா ஓவியங்கள் எங்கெங்கெல்லாம் நாயக்கர் கால ஓவியங்கள் மிக எளிதாக எடுத்து விட முடியுமோ அதை எடுத்துவிட்டு கீழிருக்கும் சோழகால ஓவியங்களை வேதியியல் முறைப்படி பொலிமை மாறாமல் அதை வந்து பாதுகாக்கிறார்கள். 1980களில் வந்து என்ன ஆகுறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாயக்கர் கால ஓவியங்களையும் வந்து பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுக்கப்பட்டு அதற்காக ஒரு தனி ஒரு முறையினை நிறுவறுத்தி அதை வந்து அந்த கீழிருக்கும் சோழகால ஓவியங்களும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் வராமல் மேலிருக்கும் நாயக்கர் கால ஓவியங்களையும் பிரித்தெடுத்து அதை வந்து அங்கிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட நாயக்கர் கால ஓவியங்கள் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன.
பாதுகாக்கணும், டேமேஜ் பண்ணாமல். ஓகே,
இதற்கு முன்பு இருந்த நாயக்கர் கால ஓவியங்களெல்லாம் அழிந்து விட்டன.
ரைட்.
இது எவ்வாறு என்று கேட்டால், அந்த உள்ளே வந்து அந்த அறைகள் வந்து மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 பகுதிகளாக இருக்கின்றன. 24 பகுதிகள் இருக்கின்றன. இந்த 24 பகுதிகளில் வந்து எங்கெங்கு கீழே உங்களுக்கு வந்து சோழகால ஓவியம் இல்லையோ, ஆல்ரெடி அழிந்து போயிருந்ததோ, அதன் மேல் நாயக்கர் கால ஓவியங்கள் போட்டிருந்தால் அந்த இடம் வந்து மிக அழகாக நன்றாக அதை வந்து பிடித்து கொண்டிருக்கும். ஸோ அதாவது அப்பொழுது அந்த நாயக்கர் கால ஓவியங்களை எடுக்க முடியாது. நம்ம எங்கெங்கே கீழே சோழகால ஓவியங்கள் இருக்கிறதோ இந்த சோழகால ஓவியங்கள் என்றால் அந்த ஓவியத்துடைய மேல் பரப்பு வந்து மிக மிக வழுவழுவாக இருக்கும், வழுவழுப்பு தன்மையோடு இருந்தது.
ஓ, ஆமாம்.
ஸோ அதன் மீது இவர்களுடைய பூச்சு வந்து ஒட்டாமல் போய்விட்டது. ஆகவே நாயக்கர் கால ஓவியங்களை பிரித்தெடுப்பதும் அவ்வாறே அதுவாகவே விழுந்ததுமாக இருந்ததால் நமக்கு வந்து இந்த சோழகால ஓவியங்கள் வந்து வெளிக்கு வந்தன. இவை இரண்டும் நன்றாக ஒட்டி கொண்டிருந்தால் சோழகால ஓவியங்கள் வெளிச்சத்துக்கு வந்தே இருக்காது.
இப்படியாகத்தான் இந்த வீடியோ நிறைவாக நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, 1000 ஆண்டு கால வரலாறு, ராஜராஜ சோழன் வரைந்த ஓவியம் அப்படிங்கிறது எப்படி வெளிப்பட்டது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக வந்து சொன்னீங்க. அடுத்த காணொலியில் முக்கியமாக என்னென்னா, இதை எப்படி டாக்குமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.